Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, இரண்டு நிமிடம் இதை சொல். நீ நேசிப்பவர் யாராக இருந்தாலும் உன் மனதுக்கு மிகவும் பிடித்தமான உறவு உன்னிடம் வந்து உனக்கு வசமாகி உன்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடக்கப் போகின்றார் தங்கமே. நீ உன்னை நேசிப்பவரின் பெயரை சொல்லிக்கொண்டே எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு தங்கமே. அப்பொழுதுதான் நீ நேசிப்பவர் உன்னை தேடி வருவார். என் நாமத்தை எப்பொழுதெல்லாம் நீ உச்சரித்து கொண்டு இருக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உனக்கு நல்லதே நடக்கத் தொடங்கும். வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களை நீ பார்த்து விட்டாய். இருந்தாலும் எனக்காக என்னை வேண்டி நீ வந்து நிற்கின்றாய். உன்னை நான் எப்படி கைவிடுவேன் தங்கமே? அதனால்தான் நீ நேசிப்பவரை உனக்கு வசமாகி உன்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நான் நடக்க செய்ய போகின்றேன். நீ என்ன சொன்னாலும் அவர் செய்வார் என்ற நிலைமைக்கு வந்துள்ளார் தங்கமே. அவருடைய மனம் முழுவதும் இப்பொழுது நீதான் நிறைந்திருக்கின்றாய். அவர் இப்பொழுது தானாகவே உன்னிடம் வரப்போகின்றார். வருபவரை நீ விட்டுவிடாதே தங்கமே, மனதார ஏற்றுக்கொள். தவறு செய்வது மனித இயல்புதானே, அதை மன்னிப்பது என்னுடைய பிள்ளையான உன்னுடைய கடமை. என் பிள்ளை எப்பொழுதும் மறப்பதும் மன்னிப்பதும் என்ற பழமொழிக்கு உதாரணமாகவே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ சீரும் சிறப்புமாக அமைத்து கொள்ள முடியும். இப்பொழுதே உனக்கு பிடித்த உறவு வரப்போகின்றது. யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உனக்கு தீங்கு விளைவித்தார்களோ, யார் நீ வாழவே கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் முன் நீ கொடியாய் நின்று வளர்ந்து நிற்பாய் தங்கமே. அவர்கள் முன் உன்னை நன்றாக உன் அம்மா நான் வாழ வைப்பேன். இது என் சத்திய வாக்கு. நீ யாரிடம் பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவரே தானாக உன்னிடம் வந்து பேசுவார். உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நான் தாங்கிக் கொண்டு தான் இருக்கின்றேன் தங்கமே. உனக்கு எந்தவித கவலையும் நெருங்க உன் அம்மா நான் விடமாட்டேன். நீ நேசிப்பவர் இனி உன்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பார். இது என் இன்றைய சத்திய வாக்கு. ஓம் சக்தி.